ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நந்தினிக்கு வந்து எப்போவுமே போதாத காலம் போல எப்போ பார்த்தாலும் அவங்க மாமியார் வந்துட்டு அவளை கரிச்சி கரிச்சி கொட்டினே இருக்கிறாங்க. இந்த பிடிக்காத மருமகள் இருந்தாலே இதே பிரச்சனைங்க. அவள் நின்னாலும் குத்தம், நிமிர்ந்தாலும் குத்தம், தொட்டாலும் குத்தம், தொடர்னாலும் குத்தம், இப்படியே சொல்லிக்கிட்டு அவளை எதுக்காக இவ்வளோ டார்ச்சர் பண்ணுறாங்களோ தெரியல. எப்போ பார்த்தாலும் ஏதாச்சும் ஒரு டார்ச்சர், ஐயோ ஐயோ தாங்க முடியலடா சாமி அப்படின்னு சொல்லிட்டு தலையை பிடிச்சின்னு ஓடிடுற அளவுக்கு அந்த அளவுக்கு பிரச்சனை. என்னதான் இருந்தாலும் நம்ம வீடாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஓரளவுக்கு பல்ல கடிச்சு அமைதியாக தான் இருக்காங்க. ஆனால் சுந்தரவல்லி இருக்காங்களே, அவங்களோட அட்டகாசம் தாங்க முடியலைங்க. இப்போ என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க எல்லாருக்கும் டின்னர் வந்து ரெடி பண்ணி என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வராங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அதனால அவங்க வந்துக்கிட்டு நல்லா தடா புடெல்லாம் ரெடி பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னவோ பண்ணியிருக்காங்க. காடை, கௌதாரி, சிக்கனு, மட்டனு எல்லாமே, ஃப்ரான்லேருந்து எல்லாமே அவங்களால முடிஞ்ச அளவுக்கு வெரைட்டி வெரைட்டியாக செஞ்சு அழகாக டைனிங் டேபிள் அடுக்கி வச்சிருக்காங்க. அதை கெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அர்ச்சனா வந்துக்கிட்டு என்ன வேலை பண்ணான்னா, ஃப்ரான்ல பெப்பரை வந்து தூக்கலாக போட்டுறா. அது கொஞ்சம் நல்லா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அதுவே கொஞ்சம் பச்சையா ராவா இருந்தால் இன்னும் அசிங்கமாக இருக்கும்ல. அதெல்லாம் சாப்பிட்டு என்னம்மா சுந்தரவல்லி இது, எப்பவுமே உன்னுடைய சாப்பாடு ஹோட்டலில் தான் ஆர்டர் பண்ணுவேன், அதுவே கொஞ்சம் நல்லா இருக்கும். இந்த முறை நான் வீட்டில் செஞ்சேன்னா இந்த கேவலமாக இருக்குது, இதுக்காக தான் சொல்றது எப்பவுமே வீட்டில் இது பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இது என் மருமகளை தான் சமைக்க சொன்னேன், அவளுக்கு எவ்வளோ திமிரு தான் இப்படியெல்லாம் பண்ணியிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாரும் கழுத்தை பிடிச்சி கர கர கரன்னு இழுத்துன்னு வந்து வெளியே தள்ளுறாங்க. உனக்கு எவ்வளோ தைரியம் தான் என் ஃப்ரெண்ட்ஸ் முன்னாடி என்னை அசிங்கப்படுத்தியிருப்பேன், நான் வந்து என்னத்தால உனக்கு குறை வச்சேன், நல்லா தின்னுட்டு தின்னு குளியர் தரதான்னு வீட்டில் உட்காந்துக்கிறேன், உனக்கு என்னதான் ஆச்சு, எதுக்காக எனக்கு இப்படி சித்திரவதை கொடுக்குறேன், நாங்கள் வந்து உனக்கு என்ன பாவம் பண்ணோம், நல்லா செஞ்சு போடணும்னு கூட உனக்கு தெரியாது, சும்மா தானே இருக்கா, அதுவும் இல்லாமல் வீட்டில் என்ன கழுத்தை கட்டுற அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டி விட்டுறாங்க. அதுக்கு நம்மளுடைய அர்ச்சனா வந்துக்கிட்டு, இல்லை ஆண்டி, அதுக்கு என்ன காரணம்னா கொழுப்பு கொஞ்சம் அதிகமாக கூடி போச்சுன்னா அப்படிதான், அதனாலதான் இப்படியெல்லாம் ஆடிட்டு இருக்கா, நல்லா தானே சமைச்சிட்டு இருந்தா எத்தனை நாள், இப்போ என்னடா கொஞ்சம் ஓவரா போயிட்டு இருக்கா, சமையல வந்து கிறுக்குத்தனமா பண்ணியிருக்கா, அதுக்கு என்ன காரணம், இந்த வீட்டுல வந்து அவளுக்கு எதுவுமே பிடிக்கல, இந்த வீட்டுல இருக்கிற எல்லாரையும் வெறுக்கிறா, அதுதான் காரணம், இந்த வீட்டுக்கே நம்மளே அண்டதான் வந்திருக்கோம் அப்படின்ற மறந்துட்டு அவ வந்துகிட்டு ஓவரா ஆடிட்டு இருக்கா, அவளை வந்து இப்படியே விட்டுறாதீங்க ஆண்டி, அதுக்கப்புறம் அவளை கையிலே பிடிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவ இஷ்டத்துக்கு அவ ஒரு பக்கம் ஏற்றி விட்டுங்கிறா. அதுக்கப்புறம் அவங்க அக்கா, நம்ம சூர்யாவோட அக்கா இருக்காங்கல்ல, அவங்க சொல்லவே வேணாம். ஆமாம்மா ஆமா, இவ இப்பெல்லாம் உனக்கு மதிக்கிறதே இல்லம்மா, ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்கா, அங்க எங்கன்ற ரெசார்ட்டுக்கு போறது என்ன, அங்க சினிமாவுக்கு போறது என்ன, அதுவும் இல்லாம விதவிதமா டிசைன் டிசைனா அவ பண்ற இது சத்தியமா தாங்க முடியலம்மா, இப்படியே போயிட்டு இருந்தான்னு வச்சுக்கோயேன் கடைசியில நீ பாவமா போயிடுவ, அதுக்கப்புறம் உன்னை மேய்ச்சி தண்ணி காட்டுருவா பாத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவ ஏத்துறி ஒருத்தர் ஒரே பில்பித்திரியாச்சே, அவ ஏத்தி ஏத்தி நல்லா விட்டுங்கிறா. அதுக்கப்புறம் இவங்க வந்துகிட்டு எங்க போறதுன்னு தெரியாம போறதுக்கு நாதி இல்லாத மாதிரியே அமைதியா சுத்திட்டு இருக்காங்க. என்னதான் இருந்தாலும் நந்தினிக்கு இப்போதைக்கு எந்த இடத்துலயுமே ஆதரவு இல்லாத மாதிரிதான் இருக்காங்க. அவங்கள புரிஞ்சுக்கிற ஒரே ஆள் நம்ம சூர்யா தான். அந்த நேரம் பார்த்து சூர்யா வந்துகிட்டு வர, என்னாச்சுமா, நீங்கள் எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் நமக்குள்ளதான் பேசி தீர்த்துருக்கணும். நம்ம வீட்டுக்கு 4 கெஸ்ட்டு வந்திருக்காங்கன்னா அவங்க முன்னாடி அசிங்கப்படுத்தக்கூடாது. நம்ம மருமகளை நம்மளே புரிஞ்சுக்கலனா எப்படிமா? அதுவும் நீங்கள் இப்படி பண்ணுவீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. படிச்சவங்க, 4 இதுவும் தெரிஞ்சவங்க, நீங்கள் கொஞ்சமாச்சும் டீசெண்டாக நடந்துப்பீங்கன்னு நான் நினச்சேன். ஆனால் நீங்கள் இப்படி பண்ணியிருக்கிறது எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குமா. சத்தியமாக நான் நினச்சி கூட பார்க்கல நீங்கள் இப்படி இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் பக்கம் ரொம்பவே ஃபீலிங்காக பேசுகிறார். உடனே சூர்யா, நான் அதுக்காக இல்லைப்பா, உனக்காக தான் நான் பார்க்குறேன். ஆனால் இவ பண்ணது ரொம்ப ஓவராக இருக்கு. என் ஃப்ரெண்ட்ஸ் முன்னாடி என்னை அசிங்கப்படுத்திட்டு அது உனக்கு தெரியலையா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே அவங்க வீட்டுக்காரர் இருக்காரு, அவரு தான் கொஞ்சம் ஆறுதலாக பேசுறாரு. சுந்தரவல்லியோட புருஷர், கொஞ்சமாச்சும் அந்த பொண்ணை மதிச்சு நடந்துக்கோ, அவ என்னதான் இருந்தாலும் இந்த வீட்டோட மருமக, அந்த வீட்டுக்காக எவ்வளவோ பாடுபட்டிருக்கா, அதெல்லாம் உனக்கே தெரியும். ஆனாலும் கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம பேசாத, மனசாட்சி இல்லாம நடந்துக்காத, கொஞ்சமாச்சும் அந்த புள்ளைய புரிஞ்சு நடந்துக்க பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவரு தான் கொஞ்சமாச்சும் ஆறுதலா பேசுறாரு. கொஞ்சம் வாயை மூடிக்கிட்டு இருந்தீங்கன்னா போதும், தேவையெல்லாம் பேசுறதுன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணணும்னே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அவரையும் ஆஃப் பண்ணிடுறாங்க. வேற என்னதான் பண்ண முடியும், அமைதியாக இருந்தா ஆக முடியும். அதுக்கப்புறம் நம்ம ஃபேவரட் சீரியலான மூன்று முடிச்சுல என்ன நடந்திருக்கும் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. Thanks for வாட்சிங்.